ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ராமகாதையில் நூற்பயன் பத்து பாடல்கள் உள்ளன. நாம் ஒவ்வொரு பகுதியிலும் இரண்டு பாடல்கள் வீதம் தெரிந்து கொள்வோம். முதல் பாடல்: மற்றொரு தவமும் வேண்டா மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விஜயப்பாடல் தெளிந்து அதில் ஒன்று தன்னை கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசு ஆள்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சேர்வார். அழகிய மதில்களை உடைய இலங்கையை வென்றவனான ராமபிரானுடைய வெற்றி பாடலை, ராமகாதையை நன்றாக உணர்ந்து அதில் ஒரே ஒரு பாடலை கற்றவர்களும் அதனை கேட்டவர்களும் அதனை நெஞ்சில் நினைப்பவர்களும் இவ்வுலகத்தில் அரசாளும் நன்மை பெறுவர். மேலும் ஸ்வர்கலோகத்தில் வீடு பேறும் அடைவர். இவர்கள் வேறு எந்த ஒரு தவமும் செய்ய வேண்டியதில்லை. ராமகாதையில் ஒரு பாடலை படிப்பவர்க்கே கேட்பவர்க்கே இத்தகைய நற்பேர் கிட்டுமென்றால் காப்பியம் முழுதும் படித்தவர்கள் கேட்டவர்கள் நெஞ்சில் நினைப்பவர்களுக்கு எவ்வளவு பேர் கிட்டும் என்று சொல்லவும் வேண்டுமோ? மீண்டும் ஒருமுறை அப்பாடலை நாம் நினைவு கூர்வோம். மற்றொரு தவமும் வேண்டா மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விசயப்பாடல் தெளிந்து அதில் ஒன்று தன்னை கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசு ஆள்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சேர்வார். இரண்டாவது பாடல்: வென்றி சேர் இலங்கையானை வென்ற மால் வீரம் ஓத நின்ற இராமாயணத்தில் நிகழ்ந்திடு கதைகள் தம்மில் ஒன்றினை படித்தோர்தாமும் உரைத்திட கேட்போர்தாமும் நன்று இது என்றோர்தாமும் நரகமது எய்திடாரே. மேற்பாடலில் ஒரு பாடலை கற்றவர்க்குரிய வீடு பேற்றினை சொன்னார். இந்த பாடலில் இந்த இராமாயணத்தில் நிகழ்கின்ற ஒரு கதையை படித்தவர்களும் அதை கேட்டவர்களும் அது நன்றாக இருக்கிறது என்று சொன்னவர்களும் கூட இப்பிறப்பில் நரகம் எய்த மாட்டார்கள் என்கிறார். அவர்களும் புண்ணியம் அடைவர் என்பதாம்.
இரண்டாவது பாடலை மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன். வென்றி சேர் இலங்கையானை வென்ற மால்வீரம் ஓத நின்ற இராமாயணத்தில் நிகழ்ந்திடு கதைகள் தம்மில் ஒன்றினை படித்தோர்தாமும் உரைத்திட கேட்போர்தாமும் நன்றிது என்றோர் தாமும் நரகமது எய்திடாரே. நன்றி, வணக்கம்.